ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான எல்லா கஸ்டமரும் கேட்ட என்ன saree தெரியுமா? டொண்டொடங். பாருங்க, ரொம்ப சூப்பரான ப்ரீட்டியான குட்டி பார்டர் saree. நம்ம கடைக்கு வரவங்க எல்லா ப- எல்லா பேருமே என்ன கேட்பாங்க அப்படின்னா, குட்டியா சின்னதா காஞ்சிபுரம் சில்க் மாதிரி பட்டு கிடைக்குமா, கம்மி ரேட்லேயே வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும், இந்த மாதிரி கம்மி ரேட்ல பட்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்களும் வந்து இப்போ ப்ரொடக்ஷன்ல இருக்கு, கொண்டு வந்தாச்சு. இந்த சாரியை பார்த்துடலாமா என்ன கலர்ல இருக்குன்னு? ரொம்ப பியூட்டிஃபுல்லான எல்லோ கலர். எல்லோ கலருக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ப்ரீட்டியான குட்டியான கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல இருக்கு. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே அசந்து போவீங்க. ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதோட கலர்ஸ் பார்த்துடலாமா? ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம் வாங்க. ரொம்ப சூப்பரான எல்லோ கலர். என்ன எல்லோ கலரே திருப்பி காமிக்கிறேன்னு பாத்தீங்களா? எல்லோ கலர் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. இதோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான கோடுல கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருப்பாங்க. கிரீன் கலர்ல பிளவுஸ் வந்திருக்கும். ஜஸ்ட் அறுநூத்தம்பது ரூபா தாங்க. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு கிரீன் கலர். கிரீன் கலருக்கு சூப்பரான ஒரு வாடாமல்லி கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பல்லுலாம் பாத்தீங்க அப்படின்னா பாருங்க, சூப்பரான அழகான டசர் கொடுத்துருக்காங்க. பல்லு பல்லு சூப்பரா இருக்கு. இந்த saree வேணும் அப்படின்னா, இந்த குட்டி பார்டர் saree வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு பியூட்டிஃபுல்லான ரொம்ப கியூட்டான எல்லாரும் கெட்டினா ரொம்ப அழகா தெரியுற ஒரு கோல்டன் கலர். கோல்டன் கலருக்கு செம்மையா தூக்கலா இருக்க ஒரு பிரவுன் ஒயிட் கலர்ல சூப்பரான பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. Saree வேணும் அப்படின்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் நம்ம கையில அவைலபிள் இருக்கு. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஒரு பீச் கலருக்கு சூப்பரான வயலட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லவே இல்லையேனா, இதுல யூனிஃபார்ம் saree வாங்கிக்கலாம். எவ்வளோ பீஸ்னாலும் எவ்வளோ குவான்டிட்டினாலும் நீங்க டைம் சொன்னீங்க அப்படின்னா எவ்வளோ piece, two hundred piece, three hundred piece எவ்வளோனாலும் வாங்கிக்கலாம். இதுல இது வந்து இப்போதைக்கு நம்மகிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான். ஒரு ஃபிஃப்டி பீஸ் தான் நம்ம கையில் அவைலபிள் இருக்கு. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப மார்வலஸான பியூட்டிஃபுல்லான ஒரு ஏலக்காய் பச்சை பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஏலக்காய் பச்சைக்கு நேவி ப்ளூ கலர் பார்டர். இந்த பார்டர்ல எல்லாமே, அதாவது அந்த காம்பினேஷன் எல்லாம் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாச வித்தியான கலெக்ஷன் வந்து நமக்கு ரம்ஜான், பக்ரீத், தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம கடையில் எப்போவுமே வந்து கலெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஃபாலோ பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க இந்த saree எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த க்யூட்டான வீடியோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.